அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. பெஞ்சல் புயல் நேற்று தாழ்வு மண்டலமாக வலுவிழந்தது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் மேலும் இரண்டு நாட்களுக்கு மழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சுற்றுலா பயணிகளுக்கு எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. மேலும் பெஞ்சல் புயல் கரையை கடந்த போதிலும் இன்று இரண்டு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும், நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும், பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. மேலும் நாளை பதினைந்து மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாளை எந்தெந்த மாவட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என்பது குறித்த தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். வங்கக்கடலில் கடந்த மாதம் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து பெஞ்சல் என்ற பெயருடன் வலுப்பெற்று நிலப்பகுதிக்குள் நேற்று முன்தினம் நுழைந்தது. இதன்படி நேற்று முன்தினம் மாலை ஐந்து முப்பது மணிக்கு கரையை கடக்க தொடங்கிய பெஞ்சல் புயலானது இரவு பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரையிலான இடைப்பட்ட நேரத்தில்தான் கடந்து விட்டதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தாலும் புதுச்சேரிக்கு அருகே நேற்று முன்தினம் இரவில் இருந்து பெஞ்சல் புயல் நகராமல் அப்படியே நின்று விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில்தான் சுமார் பன்னிரண்டு மணி நேரத்துக்கு மேல் பெஞ்சல் புயலானது நிலப்பகுதியில் கரையேறியும் வலு குறையாமல் புதுச்சேரியில் நகராமலும் நின்று புதுச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம் போன்ற பகுதிகளில் மழையை கொட்டி தீர்த்தது. அதன் பின்னர் நேற்று காலை பதினோரு முப்பது மணிக்கு பிறகு தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும், அதன் பின்னர் இரவுக்குள் தாழ்வு மண்டலமாகவும் வலு இழந்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. குறிப்பாக திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை கனமழை புரட்டி போட்டு விட்டது. சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டும் உள்ளது. மீட்பு பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில்தான் தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு அதிதீவிர கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய இந்த நான்கு மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும், திரு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர், மதுரை, விருதுநகர், தென்காசி ஆகிய இந்த பத்து மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. மேலும் நாளை கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சி, பெரம்பலூர், திருப்பத்தூர் ஆகிய இந்த பதினைந்து மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தோரு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தைந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும்.
பெஞ்சல் புயலால் பெய்த கனமழை வெள்ளம் காரணமாக ஒரு சில மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை செவ்வாய்க்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மற்றும் பேச்சம்பள்ளி வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளுக்கு மட்டும் நாளை செவ்வாய்க்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. அரபிக்கடல் பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஆகையால் இன்றும் நாளையும் இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியும் உள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.